ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட பிரசங்கி எழுதின புத்தகம் எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களே நன்றாயிருப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். சூரியனுக்கு கீழே நாம் படுகிற பிரயாசம் எல்லாம் மாயையானது என்று தொடங்கின பிரசங்கி எழுதுகிறார், தேவனுக்கு அஞ்சி அவருக்கு பயந்திருப்பவர்களே நன்றாய் இருப்பார்கள் என்று அவர் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, தேவனுக்கு அஞ்சி நம்மை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற பயத்தோடு நாம் வாழுகிற பொழுது, அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் கூட கர்த்தர் அந்த சூழலிலிருந்து நம்மை தப்புவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன் என்பதை நாம் அறிந்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த பிரசங்கி எழுதின புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே அதிகாரத்திலே வாசிக்கிறோம், இதோ பரிசுத்த ஸ்தலத்திற்கு போக்குவரவு செய்தவர்கள் அந்த ஸ்தலத்திலேயே அடக்கம் பண்ணப்பட்டதை கண்டேன் என்று சொல்லி பிரசங்கி சொல்லுகிறான். அந்த போக்குவரவு செய்தவர்கள் துன்மார்க்கர் என்றும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வெளி தோற்றமான அடையாளத்தினாலும் வெளி தோற்றமான உபவாசத்தினாலும் உங்களை கிறிஸ்தவர்கள் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளாதபடிக்கு தேவனுக்கு அஞ்சி நீங்கள் வாழும் பொழுதுதான், அவருக்கு பயந்து நீங்கள் இருக்கும் பொழுதுதான் நன்றாய் இருப்பீர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கு அநேக நாம் கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறோம்? ஓய்வு நாளிலே ஏதோ கடமைக்கென்று பூசைக்கு செல்லுகிறோம், கடமைக்கென்று தான தர்மங்களை செய்கிறோம், கடமைக்கென்று வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாய் ஐயோ கிறிஸ்தவனாக பிறந்து விட்டோமே என்று சொல்லி சிலர் அச்சம் கொண்டு வேற்று மதத்தினருக்கு மாறுகிறவர்களாக கூட இருக்கிறோம். ஆனால் நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள், நாம் ஆராதிக்கிற தேவன் மாத்திரமே உயிருள்ளவர், ஜீவனுள்ளவர், அவர் ஒருவரே தேவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரசங்கி எழுதினது போல பரிசுத்த ஸ்தலத்திற்கு இதோ வெளியரங்கமாக ஒரு வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாக பெயர் கிறிஸ்தவர்களாக நாம் சென்று வராதபடிக்கு தேவனுக்கு அஞ்சி அவருக்கு பயந்து வாழும் பொழுதே நாம் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். ஆம் தேவ ஜனமே, இந்த மாதத்தை நாம் முடிக்கிறோம். இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நாம் இருக்கிறோம். இந்த மாதம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அநேக பாடங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். எல்லா இடங்களிலும் நிலநடுக்கம், நன்றாக வாழ்வோம் என்று சொல்லி வீடுகளை வாங்கி நிலங்களை கட்டினவர்கள் ஒரு நிமிஷத்தில் அழிந்து போய் கொண்டிருக்கிறதை நாம் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடவுளின் நகரம் என்று சொல்லப்பட்ட இடத்திற்கு நடந்ததை நாம் கண்களினால் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நீங்கள் மனம் திரும்பாமல் இந்த நான்காவது மாதத்திலே காலடி எடுத்து வைக்காதீர்கள் தேவஜனமே. இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். இதோ அடுத்த மாதத்தில் பெரிய அற்புதத்தை பார்ப்பீர்கள். வெளியரங்கமான அடையாளத்தை கர்த்தர் கேட்கவில்லை. அந்தரங்கமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுகிற உங்கள் ஆவியின் கனிகள் அந்தரங்கமாக உங்களுக்கு இருக்கிற குணங்களை உங்களை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. கிறிஸ்தவன் என்ற அடையாளத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. எனவே அவருக்கு அஞ்சி அவருக்கு பயந்து வாழ்ந்திருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உமக்கு அஞ்சி உமக்கு பயந்து வாழக்கூடிய கிருபையை எங்களுக்கு இந்த மாதத்துல கொடுங்க சுவாமி. இந்த மாதத்தை நீர் நிறைவாய் நடத்தி கொடுத்திருக்கிறீர். இந்த மாதத்தை தொடங்கின எத்தனையோ பேர் இந்த நாளிலே இல்லாத பொழுது எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நினைவு கூர்ந்து ராஜா இந்த மாதத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் சுவாமி, நடத்தி வந்திருக்கிறீர் ராஜா. புதிய மாதத்தை நாங்கள் தொடங்க போகிறோம் அப்பா. புது கிருபைகளினால் நீர் எங்களை மூடும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த மாதத்துல எங்களுக்கு ஒரு மனம் திரும்புதலை நீர் கட்டளையிடும்படியாக கூட எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.